குரல் வளம் அப்படிங்கிறது இன்றைக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? பேசக்கூடிய பேச்சு, நாம் பேசும்போது வெளிப்படுத்த வேண்டிய ஒரு தன்னம்பிக்கையான குரல் அப்படிங்கிறது இன்றைக்கு நம்முடைய வீட்டில் மட்டுமல்ல, சமூகத்திலும் நமக்கு மிகப்பெரிய மரியாதையை பெற்றுக் கொடுப்பதை நம்ம பார்க்கிறோம். தன்னம்பிக்கை அப்படிங்கிறது மனதில் இருந்தாலும் கூட அதை வெளிப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஊன்றுகோலாக இன்றைக்கு குரல் வளம் நமக்கு தேவை. உணவு, காற்று, நீர், உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி, அபியாசம் மற்றும் தூக்கம்ங்கிற இந்த 8 காரணிகள் உடலை பலப்படுத்தக்கூடிய காரணிகளாக இருப்பதும் போது, குறிப்பாக உணவே மருந்துங்கிற மாதிரி உணவுடன் கூடிய வாழ்வியல் முறை மாற்றத்தை நாம் பின்பற்றும் போது ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் நம்மால் வாழ முடியும். அந்த வகையில குரல் வளம் பலம் பெற நாம் சாப்பிட வேண்டிய பழங்கள்ல மாதுளை, திராட்சை, வாழை, கொய்யா, கமலாப்பழம், சாத்துக்குடி, அத்திப்பழம், பேரீச்சை, சீதாப்பழம் மற்றும் நெல்லிக்காய். 10 பழங்கள். இந்த பழங்களை யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் நமக்கு சுலபமா கிடைக்கிறது, தெரிஞ்சோ தெரியாமலோ அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய உணவுல இருக்கிறது தான். ஆனா இதை முறையாக புரிந்து பழமாக நாம் பயன்படுத்தும் போது நம்முடைய குரல் வளம் மேம்படுவதோடு அடிக்கடி தொண்டைக்கட்டு சார்ந்த சிரமங்கள், குறிப்பாக ப்ரொஃபசர்ஸ், டீச்சர்ஸ், ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் 5 மணி நேரம் உறக்க கத்தி பாடம் எடுக்க வேண்டிய சூழல்ல இருப்பவர்கள் அனைவருக்கும் அடிக்கடி தொண்டை கட்டு சார்ந்த சிரமங்களற்ற ஒரு ஆரோக்கியம் ஏற்பட இந்த உணவுகளை நாம் தொடர்ந்து சாப்பிட்டாலே போதுமானது.
DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.